World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று நம்ம வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பத்தி ஆறு வகுப்பில் ஒவ்வொரு கிரகங்களை பற்றி நான் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். சூரியனை பற்றி, சந்திரன், செவ்வாய், புதன், குரு இந்த ஐந்து கிரகங்களுடைய வகுப்பை வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இந்த செப்டம்பர் மந்த் வந்து சுக்கிரனுடைய வகுப்பை வந்து நம்ம இந்த மாதம் எடுக்க போகிறோம். சுக்கிரன் தரும் பலன்கள். சுக்கிரன் எந்த மாதிரி பலன் கொடுப்பார், அவருக்கு எந்த மாதிரி பரிகாரம் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை தான் நம்ம வகுப்பாக எடுக்க போகிறேன். இதற்கான கட்டணம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் இந்த வகுப்பை எடுக்க போகிறோம். இந்த வகுப்பில் என்னென்ன மாதிரியான சிலபஸை நம்ம கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுக்கிரனுடைய வரலாறு. கிரக புராணங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் வரலாறுகள் இருக்குது. அந்த கிரகம் யாருக்கு பிறந்தாங்க, அவங்களோட அப்பா அம்மா யார், அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடந்துச்சு, அதை பேஸ் பண்ணி அந்த கிரகத்தை எப்படி நம்ம உணரணும், அந்த கிரகத்துக்கு எப்படி காரகத்துவங்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் இதில் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது, இந்த கிரகங்களுக்கு உண்டான சிறப்பு காரகத்துவங்கள். சிறப்பு காரகத்துவங்கள் ஒரு கிரகத்துடைய தன்மை, அதனுடைய பண்புகள், அதனுடைய கேரக்டரை பேஸ் பண்ணி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் நம்ம ஒன்பது கிரகங்களுடைய காரகத்துவங்களாக பிரிக்கலாம். அதில் சுக்கிரனுக்கு என்ன மாதிரியான காரகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக படிக்க போகிறோம். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் தான் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகங்களை பற்றி சொல்லக்கூடியது. அது எந்த மாதிரியான சுகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது சுகமாக நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ ஆடம்பரமான வாழ்க்கை, வண்டி வாகனம், நம்ம போடக்கூடிய ட்ரெஸ், ஒரு பெண், சுமங்கலி பெண்கள், இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் குறிக்கக்கூடியது சுக்கிரன் தான். ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய இல்லற சுகம், தாம்பத்திய வாழ்க்கை, இது அத்தனையும் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் எந்த மாதிரியான கிரகத்தோடு ஒப்பிட்டு படிக்க போகிறோமோ அந்த மாதிரி இதில் பர்டிகுலராக சுக்கிரன் கிரகத்தோட காரகத்துவங்களை படிக்க போகிறோம். அதே மாதிரி அதோட உயிர் காரகத்துவம் என்ன, அதில் உறவு காரகத்துவங்கள் என்ன வருது, அந்த மாதிரி எல்லா தகவல்களுமே சிறப்பு காரகத்துவங்களாக உங்களுக்கு தெரிஞ்ச காரகத்துவங்கள், தெரியாத காரகத்துவங்கள், இந்த மாதிரி வித்தியாசமான காரகத்துவங்கள் எல்லாத்தையும் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் சுக்கிரன் ராசி மண்டலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அது என்ன பங்கு வகிக்கிறார்? ராசி மண்டலத்தில் சுக்கிரனுக்கு சொந்தமான ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசிக்கு சொந்தம் சொந்தமாக வராங்க. அப்போ ரிஷப ராசியில் பிறந்தவங்க துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிக அளவில் இருக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அப்போ ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்குமான்னு பார்த்தா ஒரே மாதிரி பலன் கொடுக்கறதில்ல. ரிஷபராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி இந்த ராசி மண்டலத்தோட காலபுருஷ தத்துவத்தையும் பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் பாவ ஆதிபத்தியம் வாங்குகிறார். ரிஷபம் அப்படிங்கிறது என்னது? இரண்டாம் பாவ ஆதிபத்தியம். துலாமுங்கிறது ஏழாம் பாவ ஆதிபத்தியம். அப்போ சுக்கிரனே வந்து குடும்பஸ்தானமாகவும் இயங்குகிறார், இல்லற வாழ்க்கையாகவும் வரார், பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கும் வரக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அது மாதிரி வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருது. ஏன்னா காலபுருஷத்துடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து ரிஷபம். அப்போ அது சுக்கிரனுடைய வீடு. காலபுருஷத்துடைய ஏழாம் இடம் வந்து துலாமாக வருது. அது வந்து குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது, சமுதாய இணைவை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எத்தனைக்கும் நம்ம பலன் எடுக்கும்போது சுக்கிரனுடைய வலிமையை பார்க்காம எடுக்கக்கூடாது. அதை தான் வந்து ராசி மண்டலத்திலையும் காலபுருஷ தத்துவப்படியும் அது எந்த மாதிரியான தத்துவங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதை தத்துவ ரீதியாக பஞ்சபூத ரீதியாக பார்த்தீங்கன்னா ரிஷபம் வந்து நில தத்துவத்திலையும் துலாம் வந்து காற்று தத்துவத்திலையும் வருது. அப்போ காற்று தத்துவத்துக்கும் நில தத்துவத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதன் மூலிமா எப்படி பலன் எடுக்கலாம், பரிகாரங்கள் எடுக்கலாங்கிற விஷயத்தை இதில் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சுக்கிரனுடைய உச்ச நீச்ச ரகசியங்கள். சுக்கிரன் வந்து எங்கே உச்சமாகிறார்? சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ராசி மீன ராசி. காலபுருஷ தத்துவத்துடைய பன்னெண்டாவது வீட்டில் போயிட்டு சுக்கிரன் வந்து உச்சமாகிறார். சுக்கிரன் எங்கே நீச்சமாகிறார்னா காலபுருஷத்துடைய ஆறாவது வீடான கன்னி வீட்டில் போயிட்டு நீசமாகிறார். அப்போ அந்த சுக்கிரன் ஏன் மீனராசியில் போய் உச்சமாகணும்? அது காலபுருஷத்துடைய பன்னெண்டாவது வீடு. அயன சயன போகஸ்தானம். ஒருத்தங்க நல்ல நிம்மதியாக தூங்குறது கூட ஒரு சுகம்தான். செக்ஸுவல் ப்ளஷரில் இருக்கிறது ஒரு சுகம்தான். ஒரு பயணம் பண்ணுறது கூட ஒரு சுகம்தான். இப்படி எல்லா விஷயத்துக்கும் ஒரு சுகம் அப்படிங்கிற விஷயம் வேணும். அப்போ அந்த காலபுருஷத்துடைய பன்னெண்டாவது வீட்டில் இந்த சுக்கிரன் போய் உச்சமாகிறார். அப்போ அந்த அது அதனால் என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை நாம் அதை சூட்சமமாக அது எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வகுப்பில் படிப்போம். அதே நீசமாகிறது பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் போய் நீசமாகிறார். காலபுருஷத்துடைய ஆறாவது வீடு. அங்கே தான் வந்து கடன் இருக்குது, வழக்கு இருக்குது, நோய் இருக்குது, வம்பு வழக்குகள் இருக்குது, நமக்கு தெரி நம்மளுடைய எதிரிகள் பற்றி சொல்லக்கூடிய பாவம். அந்த இடத்துல போய் சுக்கிரன் வந்து நீசமாகிறார். பொதுவாகவே ஒரு பொருளாதார கிரகமாக சுக்கிரன் இருக்கிறனால அப்போ சுக்கிரன் பாதித்தவங்களுக்கு கடன் பிரச்சனை வரதான் செய்யும். சுக்கிரன் பாதிக்கிறவங்களுக்கு உடம்புல பிரச்சனை வரதான் செய்யும். இந்த மாதிரியான அமைப்புகள் படி ஏன் அங்கே நீசமாகிறார், அதனால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாருங்கிறத தெளிவாக நாம் அந்த வகுப்பில் கற்றுக்குவோம். இது உச்சம் நீச்சம் ரகசியங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகளும் நமக்கு தெரியும். ரிஷபம், துலாம் ஆட்சி வீடுகள், உச்ச வீடு மீனம், நீச வீடு கன்னி. இதன் அடிப்படையில் அது எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகுது, என்ன டிகிரியில் உச்சமாகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கிளாஸில் படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களாக வருது. அப்போ பரணி வந்து மேஷ ராசியில் வரார், பூரம் வந்து சிம்ம ராசியில் வருது, பூராடம் வந்து தனுஷ் ராசியில் வருது. ஆனால் இந்த மூன்று ராசிகளுக்கும் உள்ள ஒற்றுமை என்னென்னா, இந்த மூன்றுமே நெருப்பு தத்துவத்தில் வரக்கூடிய ராசிகள். இந்த மூன்றுமே சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அப்போ பரணி என்ன மாதிரியான தன்மையை வெளிப்படுத்துவார், பூரம் என்ன மாதிரியான தன்மையை வெளிப்படுத்தும், பூராடத்துக்கு உள்ள தன்மை என்ன? காலபுருஷ வரிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று இருபதாவது நட்சத்திரமாக வருது. அப்போ வருமானத்தை கொடுக்கக்கூடிய, சம்பத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் பூரம் வந்து சமுதாய பகையை உண்டு பண்ணுது. அப்போ பூர நட்சத்திரத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, ஏன் அது சமுதாய பகையை கொடுக்கணும், ஏன் சிம்ம ராசியில் போய் அதை உட்காந்துருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அதனுடைய நட்சத்திரங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரகத்துவங்கள், அதனோட தன்மைகள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம அதில் படிக்க போகிறோம். ஸோ அதுதான் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் படிப்போம். அதுக்கப்புறம் இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய டிஎன்ஏ, அதனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரங்கள் என்ன விஷயங்கள், என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் சுக்கிரனுடைய கர்ம பதிவு பெற்றது, சித்திரை நட்சத்திரம் சுக்கிரனுடைய கர்ம பதிவு, திருவோண நட்சத்திரம் சுக்கிரனுடைய கர்ம பதிவு. அப்போ திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் நீங்கள் எங்கெல்லாம் பேசுகிறீங்களோ, எப்போல்லாம் அந்த மூணு நட்சத்திரங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறீங்களோ அப்போதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய கர்மா அதுக்குள்ளே வந்துரும்னு அர்த்தம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சுக்கிரனுடைய கர்ம பதிவால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், எப்படிப்பட்ட தன்மைகளை இது உண்டு பண்ணும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். அதாவது அமர்ந்த வீடு பார்த்திங்கன்னா மூன்றுமே வந்து ஒன்று மிதுனத்தில் வருது, இன்னொன்று துலாமில் வருது, ஸோ இன்னொன்று வந்து மகரத்தில் வருது. அப்போ அது மூன்றுக்குள்ள தத்துவங்கள் வேறு வேறையாக இருக்குது. அதில் உடைப்பட்ட நட்சத்திரங்களாக சித்திரை வரார். அப்போ அது என்ன மாதிரியான பலன்களை வெளிப்படுத்துங்கிறத கர்ம பதிவு அப்படிங்கிற கான்செப்ட் மூலிமா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதனுடைய பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்குது. அப்போ அதுக்கு எப்படி பலன் எடுக்கலாங்கிற விஷயத்த ரொம்ப ஷார்ட்கட்டாக இந்த சுக்கிரன் தரும் பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு லக்னம்.
பன்னெண்டு லக்னங்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை நீங்கள் பன்னெண்டு லக்னத்தில் எதில் வேணாலும் பிறந்திருப்பீங்க. மேஷ லக்னம், கடக லக்னம், விருச்சக லக்னம், கும்ப லக்னம், இந்த மாதிரி மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னத்தில் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் அந்த சுக்கிரன் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குகிறார், எப்படி இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார். பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் சுக்கிரன் ஒரே மாதிரி பலன் கொடுக்கறதில்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வாங்குறார். அப்போ அவர் என்ன மாதிரியான பலனை வெளிப்படுத்துவாருங்கிறத பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் சுக்கிரன் எப்படி கொடுப்பார்? இப்போ கடக லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் தான் வண்டி வாகனம் வீடு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், ஏன்னா நாலாம் ஆதிபத்தியம் வாங்குறார். விருச்சக லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடு போகிற வாழ்க்கையையும் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்கிறது சுக்கிரன் தான். அப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குறார். அது எப்படி கொடுப்பாருங்கிறதையும் டீட்டெயிலாக பன்னெண்டு லக்னங்களுக்கும் படிக்க போகிறோம். ஸோ அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் பன்னெண்டு பாவங்களில் அமர்ந்த தன்மை. சுக்கிரன் வந்து பன்னெண்டு பாவங்களை போய் உட்காரும்போது அது என்ன மாதிரியான தன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு பாவங்களில் அமர்ந்த தன்மை என்னென்ன மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து கொடுப்பாருங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோம். பன்னெண்டு பாவங்களில் அமர்ந்த தன்மை. அப்படி பார்த்தோம்னா பன்னெண்டு பாவங்கள் அமர்ந்த தன்மைன்னு பார்க்கும்போது இப்போ லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அது தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அழகாக இருப்பாங்க, கலராக இருப்பாங்க, நல்லா ஃபேராக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லக்னம் தான் பெயரை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு இருந்தால் லக்ஷ்மிங்கிற பேர் வரும், ரம்யாங்கிற பேர் வரும், இந்த மாதிரி அழகை குறிக்கக்கூடிய ஒரு பெயர்கள் வரும். லக்ஷ்மிங்கிறது வந்து சுக்கிரனோட அம்சம். அப்போ அந்த மாதிரி பெயர்கள் என்ன மாதிரியான அமைப்பில் எடுக்கலாங்கிறத ஒவ்வொரு லக்ன ரீதியாக அந்த ஒவ்வொரு பாவத்தில் உட்காரும்போது எப்படி பலன் கொடுக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ மூணில் சுக்கிரன் இருந்தால் அவங்க கழுத்து வந்து அழகாக இருக்கும். அந்த கழுத்தில் நிறைய ஆபரணங்கள் போடக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் எங்கே இருக்காரோ அங்கே வந்து அழகை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம், ஆடம்பரத்தை வெளிப்படுத்துவார்னு சொல்லலாம். இப்போ நாலில் சுக்கிரன் இருந்தால் வீடு வந்து பிரம்மாண்டமாக ஆடம்பரமாக கட்டுவாங்கன்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு பாவத்திலும் சுக்கிரன் இருக்கும்போது எந்த மாதிரியான பலன்களை அவங்க வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்த நாம் இதில் அழகாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ சில பேருக்கு அஞ்சில் சுக்கிரன் இருந்தால் பெண் குழந்தைகள் பிறக்கும், அல்லது வந்து அலங்காரம் மிக்க தெய்வங்கள் அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கும்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு பாவத்திலையும் சுக்கிரன் அமர்வதால் எந்த மாதிரியான தன்மைகளை வெளிப்படுத்துங்கிறத நம்ம டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஸோ இது வந்து பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தசாபுக்தி.
சுக்கிர தசாபுத்தி நடந்தால் எந்த மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்? சுக்கிரனுடைய தசாபுத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும்? சுக்கிர திசை இருபது வருஷம். அப்போ முதல் பத்து வருஷம் எப்படி பலன் கொடுக்கும், கடைசி பத்து வருஷம் எப்படி பலன் கொடுக்கும், சுக்கிர புத்தி நடந்தால் எப்படி பலன் கொடுக்கும், சுக்கிர திசை நடக்கும்போது எந்த மாதிரியான புத்திகள் பிரச்சனையை கொடுக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனும் கொடுக்குமா, அப்போ அதை எப்படி நம்ம அந்த பலன்களை பாசிட்டிவான பலன்களாக மாற்றிக்கிறது, எந்த மாதிரியான தன்மையில் பரிகாரம் பண்ணிக்கிறது, இதை பற்றி டீட்டெயில்டான விஷயங்களை தான் நம்ம கம்ப்ளீட்டாக என்ன பண்ண போகிறோம்னா சுக்கிரனுடைய தசாபுக்திகள் எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதேமாதிரி சுக்கிரனுடைய கோச்சாரம், இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் கோச்சாரம் இருக்குங்க. குரு கோச்சாரம், செவ்வாய் கோச்சாரம், சனி கோச்சாரம், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் கோச்சாரம் இருக்கிற மாதிரி சுக்கிரனும் கோச்சார காலகட்டத்தில் எப்படி பலன் கொடுப்பார், ஒவ்வொரு ராசிகள்லையும் சுக்கிரன் நகரும் பொழுது அது எவ்வளோ காலத்துக்கு ஒரு தடவை நகர்றார் ஒவ்வொரு ராசிக்கும், அப்போ கோச்சாரத்தோட கால அளவு என்ன, அவர் எப்படி பலன் கொடுப்பார், எல்லா லக்னத்துக்கும் ஒரே மாதிரி தான் பலன் கொடுப்பாரா, வித்தியாச வித்தியாசமாக பலன் கொடுப்பாராங்கிறத சுக்கிரனுடைய கோச்சாரம் அப்படிங்கிற விஷயத்தின் மூலிமா கம்ப்ளீட்டாக இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது எல்லாமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை பற்றி சொல்லக்கூடியது. இதை தாண்டி வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் படிக்க போகிறோம். அதாவது சுக்கிரனோட தலைப்பில் அது எந்த மாதிரியான தன்மைகளை கொடுக்குங்கிறத பரிகாரத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்வியல் பரிகாரம், சுக்கிரனுக்கான தாந்திரிக பரிகாரம், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பரிகாரம், எப்படி ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணுறது, இப்படி பல்வேறு விதமான தலைப்புகளில் இந்த சுக்கிரனுக்கு பரிகாரம் படிக்க போகிறோம், பரிகாரம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே வாழ்வியலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனை பலப்படுத்தணும்னா நீங்கள் சென்டு யூஸ் பண்ணாலே சுக்கிரன் பலமாவார். அதாவது பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, பர்ஃப்யூம் அப்படின்னா சுக்கிரன். பெண்களாக இருக்கீங்கன்னா புடவை கட்டினீங்கனாலே சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிடும், பூ வச்சிங்கன்னா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளோட வாழ்வியலோட யதார்த்தமான பரிகாரங்களை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருக்குது, அப்போ அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சையை எடுத்து தலையை சுற்றி தூக்கி போட்டிங்கனாலே சுக்கிரனுடைய தோஷங்கள் வரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் பிரச்சனை சால்வ் ஆகிடும். வெள்ளை மொச்சை தான் சுக்கிரனுடைய பொருள். அதேமாதிரி ஸ்வீட் வந்து யாருக்காவது தானம் பண்ணுறீங்க, சர்க்கரை யாருக்காவது தானம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி இனிப்பு சார்ந்த பொருட்களை யாருக்காவது தானம் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதுமாதிரி வஸ்திர தானம் அடிக்கடி நீங்கள் தானம் பண்ணுறீங்கனாலும் அந்த வஸ்திரத்தை தானம் பண்ணி யாராவது நீங்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்கன்னா உங்களோட கர்மாவை அதன் மூலிமா கழிச்சிடலாம், பிரச்சனைகள் தீர்ந்து விடும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி தாந்திரிகமாக அணுகிறது அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரிவர்ஸ் பரிகாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் மைனஸாக இருக்கிறவங்கெல்லாம் ரிவர்ஸாக எப்படி பரிகாரம் பண்ணி அந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாற்றுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் நீங்கள் உடஞ்ச கண்ணாடியை வீட்டில் வச்சுக்கணும். உடஞ்ச கண்ணாடியை அடிக்கடி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு அது ஒரு பரிகாரம் ஆகிடும். இதே சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க உடையாமல் நல்லா இருக்கக்கூடிய கண்ணாடியை தான் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரிவர்ஸ் பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி கண்ணாடி உடைக்கிறது கூட ஒரு வகையில் பரிகாரம் தான். சுக்கிரன்னாலே கண்ணாடி, மிரர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் ரிப்பனை, ஒரு பட்டு துணியை நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அது சுக்கிரனுக்கு ரிவர்ஸ் பரிகாரம். இப்படி எந்தெந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் சுக்கிரனுக்கு பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முழு விவரங்கள் அத்தனையும் இந்த சுக்கிரனுடைய வகுப்பில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த வகுப்பு வந்து எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வகுப்பு எட்டாம் தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ten A M to one P M வரைக்கும் நடக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ். இந்த வகுப்புக்கான கட்டணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா தான். கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுக்கும் பார்த்துட்டு வரோம். சூரியன்லேருந்து குரு வரைக்கும் பார்த்தாச்சு. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் சுக்கிரனை பற்றிய வகுப்பாக இதை நடத்த போகிறேன். ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மூன்று மணி நேர வகுப்பில் இவ்வளோ விஷயங்களை வந்து அழகாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் முழுமையாக ஒரு குறைந்த கட்டணத்தில் சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ள ஒரு வகுப்பாக இருக்கும். அதுக்கு என்ன மாதிரி சூட்சமாக பரிகாரம் பண்ணணுங்கிறது எல்லாத்தையும் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் அனைவரையும் இந்த சுக்கிரன் வகுப்பில் சந்திக்கிறேன். அதே மாதிரி சூட்சமமாக பரிகாரம் பண்ணக்கூடிய விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு தைத்துளை கரணத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சுக்கிரனுடைய யோகியாக கொண்டவங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட திதியில் பிறந்தவங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க, சுக்கிரஹோரையில் பிறந்தவங்க, இப்படி எல்லா தகவல்கள் அடங்கிய ஒரு மாபெரும் வகுப்பாக இது இருக்கும். இதை அழகாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த வீடியோவை பார்த்த உடனே முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் சீக்கிரமாக முன்பதிவு பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இந்த சுக்கிரன் வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் சுக்கிரன் தரும் சூட்சம பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட்ஸ் ஆஃப் வீனஸ்.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சுக்கிரன் கிரகத்தின் வரலாறு,
சுக்கிரன் கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
சுக்கிரனின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
காலபுருஷ தத்துவத்தில் சுக்கிரனின் பங்கு,
சுக்கிரனின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
சுக்கிரன் கர்மப்பதிவு தரும் பலன்கள்.
மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு லக்னங்களுக்கும் சுக்கிரன் ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
பனிரெண்டு ராசியில் சுக்கிரன் நின்ற பலன்,
பனிரெண்டு பாவங்களில் சுக்கிரன் நின்ற பலன்கள்,
சுக்கிரன் தசா புத்தி கொடுக்கும் பலன்கள்,
சுக்கிரன் கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
சுக்கிரனிற்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
சுக்கிரனிற்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
சுக்கிரன் தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.